சத்தியத்தின் பாதையில் DrSR நவின்பாலாஜி அவர்களின் Herbocare இயற்கை மருத்துவமனை.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகலவன் முதற்றே உலகு. வணக்கம், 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 வணக்கம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனதினுடைய வலிமை, அவ்வளோதான். உங்கள் மனசு பலமாக இருந்துச்சுன்னா ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்கள் மனசு வலிமையாக இருந்துச்சுன்னா பணக்காரனாக இருப்பீங்க. உங்கள் மனசு உறுதியாக இருந்துச்சு அப்படின்னா எல்லா விதமான துன்பங்களையும் எதிர்கொண்டு வெற்றி கொண்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய உன்னத நிலையை அடைய முடியும். அப்போது அடிப்படையாக எல்லா விதமான இன்பங்களுக்கும் சரி துன்பங்களுக்கும் சரி காரணம் மனம். அப்போ இந்த மனசை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நோய் இல்லை, மனசை சரியாக வச்சுக்கிட்டோம்னா துன்பம் இல்லை, மனசை சரியாக வச்சுக்கிட்டோம்னா எப்பவுமே நமக்குள்ள வெற்றி மட்டும்தான். ஸோ அதனால் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருமே உங்களது நோய்களுக்காக வரல. ஏன்னா நோய்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையினுடைய புத்தகத்தில் ஒரு சின்ன பக்கம் மட்டும்தான், ஒரே ஒரு பேஜ். அந்த ஒரு பேஜுக்கு நாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு ஒவ்வொரு மருத்துவமனைகளாக போய் பார்த்துக்கிட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி, அப்போது கோடிக்கணக்கில் பணம் செலவழித்தாலும் இன்றைக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குதா அப்படின்னா யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருமே நோய்களுக்காக நீங்கள் வரல, ஒட்டுமொத்த குடும்பத்தில் ஏற்படும் எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்காக. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே வந்ததுக்கப்புறம் வெறும் நோய்கள் மட்டும் உங்களை விட்டு விலகாது, அத்தனை துன்பங்களும் விலகும்.
நான் சொல்கிறது மிகைப்படுத்தி பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் உண்மை அதுதான். ஏன்னா ஒரு சாதாரணமாக முடி கொட்டுவதை கூட தடுக்க முடியாத இந்த உலகத்தில் ஒரே சிகிச்சையில் ஒரு ஆளுக்கு 50 வியாதி இருக்குன்னு 50 வியாதியும் காணாம போகும். இது எப்படி முடியும்? யாரால முடியும்? என்னால் முடியுமா? யாரால முடியும்? குணப்படுத்துபவன் இறைவன் மட்டுமே. அப்போ அவன் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வியாதிகளையும் துன்பங்களையும் நீக்க வேண்டுமென்றால் அவனது வழிக்கு நாம திரும்பணும், அவ்வளவுதான். உண்மை பாதைக்கு திரும்பணும். நீங்கள் கடந்த கால வாழ்க்கையில் என்ன நீங்கள் வாழ்க்கை வாழ்ந்தால் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இதுக்கு மேலேயாவது உண்மைத்தன்மையோடு மாறுங்கள்னு தான் சொல்கிறேன். பட்டது போதும் கஷ்டம். நாம் பிறந்த பிறப்புங்கிறதே வாழ்க்கையை கொண்டாடுவதற்காக, சந்தோஷமாக இருப்பதற்காக. எப்போ பார்த்தாலும் நரக வேதனை, செத்து போய் இல்லை, இருக்கும்போதே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இருக்கும்போதே நரக வேதனை, வாழும்போதே நரக வேதனை. நிறைய பேர், ஏன் எங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே ஏன்டா உயிர் வாழணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டா போதும் போய் சேர்ந்துருவேன், என் பையனுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா போதும் போய் சேர்ந்துருவேன், வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உண்டா இல்லையா? நிறைய பேர் என்னடா பண்ணி தொலைக்கிறது இது. ஸோ இதிலிருந்து முழுமையாக விடுதலை அடைய வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அப்போ இங்கே பணம் வாங்க மாட்டீங்களா? கண்டிப்பாக வாங்க மாட்டேன். இருக்கிறவங்ககிட்ட வாங்கிப்பேன், அவ்வளோதான். ஏன்னா நானும் வாடகை கொடுக்கணும், சம்பளம் தரணும், எல்லாத்துக்கும் மருந்து. ஒவ்வொரு மருந்தும் நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி மருந்து கிடையாது, ஒவ்வொன்றும் அவ்வளோ ஸ்பெஷல். இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன். நான் ஒரே ஒரு தக்காளி, கிராமத்தில் தான் இருக்கேன், நாட்டு தக்காளி, ஒரிஜினல் தக்காளி, நம்முடைய பாரம்பரிய தக்காளி வாங்கிருக்கு பார்க்கலாம். ஒரிஜினல் என்ன செக் என்னன்னு போடுவாங்க, எதுவுமே செக் என்ன கிடையாது. முதல்ல நீங்களாம் ஒரிஜினல் பருப்பு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஒரிஜினல் பருப்பு பார்த்துருக்க மாட்டீங்க, எதுவுமே இல்லை ஒரிஜினல் இல்லைங்க. குடிக்கிற பால் அத்தனையும் கெமிக்கல். சார் மல்லிப்பூ, ஊசி மல்லி முதல்ல பார்த்துருக்கீங்களா? நீளமாக இருக்கும்ல, இன்னைக்கு கிடைக்குது முதல்ல. ஏன்னா அந்த ஊசி மல்லி வயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்மை பெண்மையை சரி பண்ணக்கூடியது. இன்னைக்கு இல்லை, எல்லாமே இன்னைக்கு வந்து செடி தான் மல்லிப்பூ. கொடியில் விளையக்கூடிய அந்த ஊசி இவ்வளோ பெருசு இருக்கும், தெரியுமா தெரியாதா? அது இல்லை, நானும் தேடிட்டு இருக்கேன், எனக்கே கிடைக்க மாட்டேங்குது. மருந்துக்காக தேடுறது கிடைக்க மாட்டேங்குது. அதெல்லாம் உருவாக்கப்பட்டது. செடியில் இருக்கு இல்லையா, அது மல்லியே கிடையாது. மல்லிங்கிறது கொடியில் வரணும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? கொடி மல்லி நீள நீளமாக இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடு எதுவுமே இன்னைக்கு வந்து உண்மையாக இல்லை. அப்போது உண்மையான மருந்துகளை நான் தேடி பிடிச்சாகணும், அதுக்கு உண்டான செலவு பண்ணி ஆகணும். அப்போ அதுக்கு நான் காசு தேவைப்படுது. இப்போ நான் வரேன், டீசலுக்கு காசு வேணும், சும்மா வந்துட முடியாது, பஸ்ஸை பிடிச்சி வர முடியாது, அவசரத்துக்கு நம்ம வரணும் போகணும். அப்போது இதுக்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறது. அப்போ என்ன, நான் இருக்கிறவங்ககிட்ட வாங்கிக்கிறேன், இல்லாதவங்களுக்கு சார் முடியலையே எனக்கு சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், பரவாயில்ல இலவசமாக வாங்கிக்கோ, ஆனால் சரியானபடி ஃபாலோ பண்ணு, உண்மையாக இரு, போய் பேச வேணாம் என்கிட்ட. ஆனால் எல்லாருக்கும் இந்த மருத்துவம் கிடைக்கும்னு ஆசைப்பட்றேன் நான். புரியுதா புரியலையா?
இல்லை சார், என்னால் வந்து நீங்கள் 5000 கேட்டீங்க, 3000 தான் சார் முடியும். 10,000 சொன்னீங்க சார், 8000 தான் சார் முடியும். அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, எவ்வளோ முடியுமோ பண்ணுங்க, அவ்வளோதான். ஆனால் உண்மையாக இருங்கள். ஏன்னா குணப்படுத்துபவன் அவன் மட்டும்தான். ஆனால் எல்லாருமே இன்றைக்கி வந்து பைசா பைசா பணம் பணம் பணம், எங்கே போனாலும் ஒரு நாள் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து வாடகை கொடுக்கலன்னா அடுத்த நாள் வந்து நிற்கிறாங்க வந்து. உங்களுக்கு தெரியும், குழந்தையின்மைக்கெல்லாம் இன்றைக்கி லட்சக்கணக்கில் பண்ணுறாங்க. நான் இலவசமாக பண்ணிகிட்ருக்கேன். நான் வெறும் அவங்களுடைய மெடிக்கல் செக்கப் மட்டும் தான் பண்ணுறோம். 100 பேர் குழந்தை இல்லாமல் பார்த்தோம்னா 98 பேர்த்துக்கு குழந்தை பிறக்குது இங்கே. அந்த 2 பேரும் ஃபாலோ பண்ணாதவங்க. ஸோ அதனால் இங்கே வந்ததுக்கப்புறம் மனசுக்குள்ள பயம் இல்லாமல் தெளிவாக உண்மையாகவும் உறுதியாகவும் நீங்கள் இருக்கணும். இருப்பீங்களா? பயமே வேணாம் அதுக்கு மேலே. அது கேன்சராக இருக்கட்டும், எய்ட்ஸாக இருக்கட்டும், கை பார்த்துருவோம் நாம. ஏன்னா நீங்கள், நான், அவன் 3 பேர் சேர்ந்து இந்த கூட்டணி போடுறோம். புரியுதா புரியலையா? அப்போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனசுக்குள்ள பயம் மட்டும் வேண்டாம். அது எவ்வளோ பெரிய பாதிப்பாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். தைரியமாக இருங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் உடம்பு நல்லா குறைஞ்சிரும். நீங்கள் வந்து மூட்டு வலிக்கு, முதுகு வலிக்கு, கழுத்து வலிக்கு, இடுப்பு வலிக்கு, என்ன பிரச்சனைக்கு வந்திருந்தாலும் முதல்ல உடம்பு குறையிறது இதுதான் ட்ரீட்மெண்ட் இங்கே. அப்போ மூட்டு வலியும் சரியாகும். இங்கே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சவன் கண்ணாடியெல்லாம் கழட்டி போட்டுருந்தா கண் பார்வை திரும்ப வந்துடும். வரணும், வந்தால் தான் ட்ரீட்மெண்ட்டு. ஒரே சிகிச்சை, ஒட்டுமொத்த தீர்வு. ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படி சார் முடியும்? ஒரு ட்ரீட்மெண்ட்ல எல்லாமே குணமாகுமா? கேள்வி இருக்கா இல்லையா? கேள்வி இருக்கா இல்லையா? ஒரே ட்ரீட்மெண்ட்ல எப்படி குணமாகும்? இப்படி சொல்லுவோமா? சர்க்கரை வியாதி வந்துருச்சுன்னா ஒரு வியாதி தான், எல்லா வியாதியும் வந்துடும். இதை நம்புறீங்களா? இதை மட்டும் நம்புறீங்க? நெகட்டிவா பேசுறோம், எதிர்மறையாக. சர்க்கரை வியாதி ஒரு வியாதி, ஆனா எல்லா வியாதியும் வந்துடும் அப்படின்னா ஓகே. ஏன்னா வந்து வெள்ளக்காரன் சொல்லிட்டான்ல. அப்போ சர்க்கரை வியாதி குணப்படுத்த வேண்டும் என்றால் எல்லா வியாதியும் குணப்படுத்தினாதான் சர்க்கரை வியாதி குணப்படுத்தியதாக அர்த்தம். இதுதான் நம்ம பாலிசி. அப்போ சர்க்கரை இருந்துச்சுன்னா ஹார்ட் பிரச்சனை வரும், கிட்னி பிரச்சனை வரும், பல்லு ஆடும், கண் பார்வை போகும், ஆண்மை குறைவு வரும், பெண்மை குறைவு வரும், தோல் வியாதி வரும், நடக்க முடியாது, கால் வீக்கம் வந்துடும், முடி கொட்டும், இவ்வளவும் வரும்னு சொல்கிறான்ல. அப்போ இங்கே சர்க்கரை வியாதி குணமாக்கணும்னா இவ்வளவும் சரியாகும். சரியானாதான் சர்க்கரை வியாதி குணமானதாக அர்த்தம். புரியுதா புரியலையா? இதுதான் ட்ரீட்மெண்ட் இங்கே. அப்போ ஒரே சிகிச்சை, ஒட்டுமொத்த தீர்வு. சர்க்கரையோடைய அளவு மட்டும் குறைக்கிறது என் வேலை இல்லை. கால் நடக்க முடியாது, கால் வீக்கம் வந்துடும், கிட்னி பாதிப்பு. கேட்டால் சொல்லுவாங்க சர்க்கரை அதிகமாயிருச்சு, பிபி அதிகமாயிருச்சு, அதனால தான் கிட்னி பாதிப்பு சொல்கிறாங்களா இல்லையா? சரி, பிபி குறைப்போம், மாத்திரை போடுவோம், பிபி குறைச்சாச்சு, இன்சுலின் போட்டாச்சு, சர்க்கரை குறைஞ்சிருச்சு. அப்போ கால் வலி சரியாகணுமா சரியாகக்கூடாதா?
சர்க்கரை அதிகமானதுனால தான் ஹார்ட் பிரச்சனை, சர்க்கரை அதிகமானதுனால தான் கிட்னி பிரச்சனை, சர்க்கரை அதிகமானதுனால தான் கண்ணு பார்வை போச்சு. சர்க்கரையை குறைச்சாச்சு இன்சுலின் போட்டு. அப்போ இது திரும்ப வரணுமா வரக்கூடாதா? வரணுமா வரக்கூடாதா? அவன் கான்செப்ட் பிரகாரம் வந்துச்சா? ரிப்போர்ட்டில் மட்டும்தான் குறையும், அது ட்ரீட்மெண்ட் இல்லை. எனக்கு சர்க்கரை குறைக்கிறது முக்கியம் இல்லை, அதனால இருக்கக்கூடிய பாதிப்பை முதல்ல குறைச்சாகணும். அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் கண் பார்வை தெளிவாகும், உடம்பு குறையும், குழந்தை பிறப்பு ஏற்படும், ஆண்மை குறை எல்லாமே சரியாகும். அதற்கு வேண்டியது மனசில் உறுதியும் பொறுமையும். பொறுமை அவசியம். சாப்பாடு சாப்பிடணும்னா கூட 10 நிமிஷம் உட்காரணும் வேகிற வரைக்கும். குழந்தை வேணும்னா 10 மாதம் பிறக்கணும், 10 மாதம் ஆகணும். இன்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நாளைக்கு பிறந்தா ஒத்துப்பீங்களா? இல்லை ஒத்துப்பீங்களா கேட்குறேன் நான். அதுக்கு மட்டும் வெயிட் பண்ணுறீங்க, தெரியுது இல்லை? அதே தான் உடம்புக்கும். உடம்புல பல வருடங்களாக இருக்க குப்பை அது எப்படி ஒரே நாள் சரி பண்ண முடியும்? அப்போ எனக்கு 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் டைம் வேணும் சார். முடியலனாலும் இலவசமாக நான் தரேன், வாங்கிக்கிங்க. ஆனால் பொறுமை வேணும். புரியுதா புரியலையா? ஸோ அதனால் தைரியமாக இருக்கணும். எந்த இடத்துலையும் உண்மையாக இருங்க, எல்லா விதமான துன்பங்களும் விலகும். நிறைய பேசணும்னு ஆசை தான். யூடியூப் பாருங்கள், யூடியூப்பில் நிறைய பேசியிருக்கேன். வணக்கம்.